CTamil செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் முஸ்லிம்களுக்கு எதிரான வக்ஃப் மசோதா சட்டம் திரும்ப பெற கோரி தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட கழக செயலாளர் பூக்கடை மோகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பி உறுதிமொழி ஏற்றனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட, நகர மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
பாசிச அரசே ராஜினாமா செய்.
பாசிச அரசே ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
மதவாத அரசே ராஜினாமா செய்.
மதவாத அரசே ராஜினாமா செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.